அனைவருக்கும் வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைக்கி சூரிய உதயம் வந்து காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயமாகுது. திதி அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிஷம் வரைக்கும் சப்தமி திதி. அதற்கு பிறகு அஷ்டமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம் வந்து இருக்குது. நாம யோகம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் சுப்பிரம் நாம யோகம். அதற்கு பிறகு பிராமியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிஷம் வரைக்கும் வனிசை கரணம். அதற்கு பிறகு மாலை ஐந்து மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. காலை நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை நாலு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை அதாவது இரவு ஸ்டார்ட் ஆயிடுது. ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சந்திரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சனி ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை செவ்வாய் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சூரியன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை புதன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சனி ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை குரு ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை செவ்வாய் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சூரியன் ஓரை, இரவு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை இருக்குது. ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் ஓரை இருக்குது. எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் ஓரை இருக்குது. ராகு காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து காலை ஒன்பது மணி வரை ராகு காலம். குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் வந்து தயிர். கொஞ்சமாக தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் தயிரை சாப்பிட்டுட்டு கிழக்கு திசையில் உங்களோட முக்கியமான வேலைகளை செய்கிறதுக்கு போனீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சுபமாக நடக்கும்.
சந்திராஷ்டமக்காரவங்க நாளைக்கு கொஞ்சமாக நீங்கள் இன்றைக்கி வந்து தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கடவுள் முன்னாடி வச்சுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை இந்த ரெண்டு ஸ்பூன் தயிர் வித் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே உங்களுக்கு வந்து நல்ல நாளாக இருக்கும். வீண் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். தேவையில்லாத கஷ்டங்கள் வந்து உங்கள் மனசில் வந்து வராது. அதே மாதிரி உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து நடக்கும். இன்றைக்கி வந்து எந்த கடவுள் வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாள் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி வ வர்றதுனால நமக்கு கால பைரவர் வழிபாடு பண்ணுறது நமக்கு வந்து ஆயுள் வந்து பெருக்கி கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொடுப்பார் கால பைரவர் வழிபாடு. அதே போல் திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சிவன் வழிபாடும் அம்மன் வழிபாடும் நம்ம வந்து சிவசக்தி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும் இன்றைய நாளில். இன்றைக்கி எந்தெந்த பணிகளை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தா தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு சிறந்த நாள். அதே மாதிரி குளத்தை குளம் நீர்நிலைகளை வந்து சீரமைப்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணியை வந்து செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. தடைப்பட்ட காரியங்களை வந்து இன்றைக்கி வந்து துவங்கிறதுக்கும் நமக்கு அந்த தடைப்பட்ட காரியத்தை எடுத்து செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட வாகனத்தை வந்து நம்ம வந்து சரி செய்யணும் அப்படின்னா அதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இத்தனை விஷயங்கள் அடங்கிய இந்த நாள் வந்து அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கட்டும். இன்றைய பஞ்சாங்கம் வந்து எல்லாருக்குமே இந்த இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.